அடுத்து நம்ம பார்க்க போறது டிவிசிபிலிட்டி ரூல்ஸ், வகுபடும் காரணங்கள். எப்போ வகுபடும் ஒரு நம்பர் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு நம்பர் தெரியும், எல்லா நம்பரும் ஒன்னால வகுபடும், எல்லா நம்பரும் ஒன்னால வகுபடும். ஒரு நம்பர் ரெண்டால வகுபடுமான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஈவன் நம்பரா இருந்தா, இரட்டைப்படையாக இருந்தால் ரெண்டால வகுப்படும், அது நமக்கு தெரியும். இரட்டைப்படை எண்கள் எது? அதாவது ஒரு எண் வந்து ஜீரோலையோ ரெண்டுலயோ நாலுலயோ ஆறுலயோ எட்டுலயோ முடிஞ்சதுன்னா அது கண்டிப்பா இரண்டால் வகுப்படும், அது நமக்கு தெரியும். ஒரு நம்பர் மூன்றால் வகுப்படும் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, எந்த நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அந்த நம்பரை வந்து நீங்க அந்த இலக்கங்கள் எல்லாம் கூட்டணும். இப்போ ஒரு நம்பர், இப்ப இப்படி ஒரு நம்பர், இது வந்து மூணால் வகுபடுமா நான் பார்க்கணும். இதை மூணால வகுத்து பார்க்க போறது இல்ல, பார்த்த உடனே சொல்ல போறேன். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, முத இதனுடைய இலக்கங்களை எல்லாம் கூட்டணும். இதனுடைய இலக்கங்கள் எல்லாம் கூட்டினா எல்லா டிஜிட்ஸையும் கூட்டுங்க. அப்படியே பன்னெண்டு ஏழு பத்தொன்பது எட்டு இருபத்தேழு அஞ்சு முப்பத்தி ரெண்டு ரெண்டு முப்பத்தி நாலு நாலு வந்து எட்டு நாலு பன்னெண்டு ஏழு பத்தொன்பது பத்தொன்பது எட்டு இருபத்தேழு அஞ்சு முப்பத்தி ரெண்டு ரெண்டு முப்பத்தி நாலு நாலு முப்பத்தி எட்டு. கரெக்டா? அப்போ இந்த முப்பத்தி எட்டுங்கிறது மூணால் வகுப்படுமா அப்படின்னா மூணால் வகுப்படாது. அதனால இந்த நம்பர் மூணால் வகுப்படாது. புரிஞ்சுதா? கரெக்டா கூட்டியிருக்கணும். நான் ஒரு நாலு நம்பர் தரேங்க. அந்த நாலு நம்பர்ல ஒரு நம்பர் மூணால் வகுப்படாது, அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு சொல்றீங்களா?
சார், இவருக்கு பதிலா நான் உங்களை கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
ஆ? ஓ.
உங்க வைஃப அஞ்சாறு மேரேஜ்ல பாத்துட்டேன்.
ஆ.
டிசைன் டிசைனா புதுசு புதுசா நகை போடுறாங்க. அப்போ எவ்வளவு நகை இருக்கும்?
சீக்ரெட் என்னன்னா அப்பப்ப கல்யாண் ஜுவல்லர்ஸ் நகை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுவோம். ம்.
மூணால் வகுப்படாது, அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு சொல்றீங்களா? கீழ்கண்ட நான்கு எண்களில் ஒரு எண் மூன்றால் வகுப்படாது, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். Which one of the following number is not divisible by three, அல்லது which one of the following number is not a multiple of three. கீழ்கண்ட எண்களில் எது மூன்றால் வகுபடாது? கீழ்கண்ட எண்களில் எது மூன்றால் வகுபடாது? இப்ப ஏன்னு சொல்றீங்க, ஏ கூட்டினா என்ன வருது சொல்லுங்க? ஏ நம்பரை கூட்டினா என்ன வருது சொல்லுங்க? ஏல இருக்க இலக்கங்கள்லாம் கூட்டினா என்ன வருது? ஆளுக்கு ஒரு ஆன்சர் சொல்றீங்க, பி சொல்றீங்க, சி சொல்றீங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பேசிக்கான கொஸ்டின். ஆறாவது படிக்கக்கூடிய பசங்களுக்கு சொல்லி கொடுத்தா சொல்லக்கூடிய கொஸ்டின். இதுலயே ஏன் தப்பு பண்றீங்க? இலக்கங்களை கூட்ட தெரியாதா? இதுல உள்ள இலக்கங்களை கூட்டுங்க. இலக்கங்களை கூட்டினா என்ன வருது? பத்து பதினெட்டு வருது. பதினெட்டு மூணால வகுப்படுமா வகுப்படாதா? வகுப்படும். அடுத்து பாருங்க, இதுல எது மூணால் வகுப்படாதுன்னு தானே கேட்கிறேன். அடுத்து பாருங்க, நாலு ஏழு ஏழு நாலு பதினொன்று அஞ்சு பதினாறு நாலு இருபது இருபத்தேழு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு மூணால் வகுப்படும். பத்து பதினேழு பதினேழு நாலு இருபத்தொன்னு ஏழு இருபத்தி எட்டு ஆறு நாலு பத்து பதினேழு மூணு இருபது இருபத்தி ஏழு. அப்போ இதான அப்ப இதான விடை, இதான மூணால் வகுப்படாது. சீன் தானே சொல்லணும். ஏன் ஏ சொல்றீங்க, பிஏ சொல்றீங்க?
எது மூணால் வகுபடும்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் என்ன கேட்டேன்? கீழ்கண்ட எண்களில் எது மூன்றால் வகுபடாது அப்படின்னு சொன்னேன். Don't do careless mistake. கீழ்கண்ட எண்களில் எது மூன்றால் வகுபடாது அப்படிங்கிறத எழுதிக்கங்க. இந்த ப்ராப்ளத்தை எழுதிக்கங்க. ஏன் வரிசையா ரெண்டு பேர் வந்து ஏ அடிச்சீங்க, அப்புறம் ரெண்டு பேர் பிஏ போட்டீங்க? Karthika, Maheshkumar, Priyanka, Kumar Sudha. Why question not understood sir, got the answer no mistake, silly mistake. அதான் நிறைய பேர் நம்ம கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுவோம். அடிஷன் இதெல்லாம் ஒரு சின்ன கணக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். ரைட். அடுத்து ஒரு எண் நான்கால் வகுப்படும் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நான் சொல்லியிருக்கேன், அது எவ்வளவு பெரிய நம்பரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய நம்பராக இருந்தாலும் சரி, நீங்க பார்க்க வேண்டிய, இப்ப இதான் நம்பர்னு வச்சுக்கோங்க, நீங்க கடைசி இரண்டு இலக்கத்தை மட்டும்தான் பார்க்கணும், வேற எதையுமே பார்க்க கூடாது. However the large the number maybe, சரிங்களா? ஜஸ்ட் லாஸ்ட் டூ டிஜிட்ஸை மட்டும் பாருங்க. Last two digits alone. அப்ப கடைசி இரண்டு இலக்கத்தை மட்டும் தான் பார்க்கணும். அப்ப கடைசி இரண்டு இலக்கம் என்ன இங்க? முப்பத்தி நாலு. முப்பத்தி நாலு நாலால் வகுப்படுமா அப்படின்னு பார்க்கணும். முப்பத்தி நாலு நாலால் வகுப்படுமா? வகுப்படாது. அப்போ இந்த நம்பர் வகுப்படாது, அவ்வளவுதான். இப்ப நான் ஒரு நம்பர் சொல்றேன் பாருங்க, இது நாலால் வகுப்படுமா வகுப்படாதா? எஸ்ஸா நோவான்னு டைப் பண்ண போறீங்க. ஒய்ன்னு போடுங்க, இல்லைன்னா என்னன்னு போடுங்க, அவ்வளவுதான். ரெண்டு ஆல்பபெட் கூட நீங்க டைப் பண்ண தேவையில்லை, மூணு கூட பண்ண தேவையில்லை. Y or N. Yes, very good. ஏன் அப்படின்னா தொண்ணூத்தி ஆறு நாலால் வகுப்படும். ஏன்னா நூறு நாலால் வகுப்படும், அதுல ஒரு நாளை குறைச்சிங்கன்னா அதுவும் நாலால் வகுப்படும் தானே. ஸோ அந்த லாஜிக்கெல்லாம் தெரியணும். மேத்தமேட்டிக்கலி நிறைய லாஜிக் இருக்கு ஒவ்வொன்றுமே நீங்க பண்ணும்போது. ஸோ இது வந்து நாலு. அப்ப நாலால் வகுப்படுறதுக்கு என்ன பண்ணணும்? கடைசி இரண்டு இலக்கத்தை மட்டும் பார்த்தா போதும். எவ்வளவு பெரிய நம்பரா இருந்தாலும் கவலைப்படவே தேவையில்லை, ரொம்ப ஈஸி. அஞ்சால் வகுப்படுமா அப்படிங்கிறத ஒரு நம்பரை ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அஞ்சால் வகுப்படும்னா அந்த நம்பர் ஜீரோ அல்லது அஞ்சுல முடிஞ்சதுன்னா போதும். ஒரு நம்பர் ஜீரோ அல்லது அஞ்சுல முடிஞ்சதுன்னா அது கண்டிப்பா அஞ்சால வகுப்படும். ஆறால் வகுப்படுமான்னு ஒரு நம்பரை செக் பண்றதுக்கு எப்படி நம்ம செக் பண்ணணும்? முத பாருங்க, ஒரு நம்பரை பாத்தீங்கன்னா இரட்டைப்படையா இருக்கும், இல்லைன்னா ஒற்றைப்படையா இருக்கும். நீங்க ஆறால் வகு கொடுத்திருக்க நம்பர் ஒற்றைப்படையா இருந்துச்சுன்னா கன்ஃபார்மா அது ஆறால் வகுப்படாது. இரட்டைப்படையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஈவன் நம்பரா இருந்துச்சு அப்படின்னா அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா ஈவன் நம்பரை எடுத்துக்கிட்டு divisibility rule of three apply பண்ணி பார்க்கணும். Divisibility rule of three attend பண்ணி பார்க்கும்போது அதுவும் கரெக்டா இருந்துச்சுன்னா அப்ப அது ஆறால் வகுப்படும். அப்போ நம்ம ஆறால் வகுப்படுமான்னு செக் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா we have to check whether the number is divisible by two and three. இரண்டாலும் மூன்றாலும் அந்த எண் வகுப்படுமான்னு பார்க்கணும். அதுக்கு தான் சொன்னேன், பார்த்த உடனே தெரியும் இரண்டால் வகுப்படுமான்னு கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டால் வகுப்படுமான்னு முதல் பார்த்துட்டீங்கன்னா அது ஈவன் நம்பரா இருக்க போகுது, இரட்டைப்படையா இருக்க போகுது. இரட்டைப்படையா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் அந்த divisibility rule of three apply பண்ணி பாருங்க. Divisibility rule of three apply பண்ணி பார்த்தீங்கன்னா உடனே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அது வந்து ஆறால் வகுப்படுமா வகுப்படாதா அப்படின்ட்டு. இப்போ ஒரு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறேன், அதுல எந்த நம்பர் வந்து ஆறால் வகுப்படும், எது ஆறால் வகுப்படும் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? கீழ்கண்ட எண் எண்களில் நான்கு எண்களில் எது ஆறால் வகுப்படும்? Which one of the following number is exactly divisible by six அல்லது which one of the following number is a multiple of six? கீழ்கண்ட எண்களில் எது ஆறின் மடங்கு ஆறின் மடங்குனாலும் ஒண்ணுதான், ஆறால் வகுபடும்னாலும் ஒண்ணுதான். நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன், ஏ பி சி டி. கரெக்டா சரியா கூட்டுங்க, கரெக்டா செக் பண்ணிட்டு சொல்லுங்க. ரெண்டாலும் வகுப்படணும், மூணாலும் வகுப்படணும். பார்த்த உடனே தெரியும் இது எல்லாமே ரெண்டால் வகுப்படும், அப்போ மூணால் வகுப்படுமான்னு செக் பண்ணணும். பாண்டியன் ஆன்சர் பண்ணியிருக்காரு ஃபர்ஸ்ட், டின்னு சொல்லியிருக்கார். கலாதேவி டி, பிரியங்கா டி, இன்னும் மலர் டி சொல்லியிருக்கீங்க. எஸ், இது வராது, இது வராது, இது வராது, இது வரும். ஏன் அப்படின்னா இங்க பாருங்க, ஏழு நாலும் பதினொன்னு, பதினொன்னு ஏழும் பதினெட்டு, அஞ்சும் இருபத்தி மூணு, நாலும் இருபத்தி ஏழு. அப்ப மூணால் வகுப்படும். இது ரெண்டாலும் வகுப்படும், மூணாலும் வகுப்படும். எனவே டி தான் ஆன்சர். மற்ற மூன்று எண்களும் ஆறால் வகுப்படாது. ஏழுக்கு ஒரு ரூல் இருக்கு, பட் அதுக்கு வந்து நம்ம மேனுவலாவே ஏழால வகுத்து பார்த்துட்டு போயிடலாம், சரிங்களா? ஸோ அந்த ரூல் வந்து நீங்க பார்க்க தேவையில்லை. அடுத்து எட்டால வகுத்து பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நாலுக்கு என்ன பண்ணீங்க? ஒரு நம்பர் நாலால் வகுப்படுமான்னு பாக்குறதுக்கு என்ன பண்ணீங்க? லாஸ்ட் இரண்டு இலக்கத்தை எடுத்தீங்களா? எட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா லாஸ்ட் மூன்று இலக்கத்தை எடுக்கணும். எட்டுக்கு கடைசி மூன்று இலக்கத்தை எடுக்கணும். எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மூன்று இலக்கத்தை எடுத்து பார்க்கணும். அறுநூத்தி நாற்பத்தி எட்டு நான் எட்டால் வகுப்படுமான்னு செக் பண்ணி பார்க்கணும். அதை மேனுவலா செக் பண்ணணும். எவ்வளவு பெரிய நம்பரா இருந்தாலும் மூன்று இலக்கத்தை எடுத்தா போதும். சோ அறுநூத்தி நாற்பத்தி எட்டு மூன்றால் வகுப்படுமா அப்படின்னா வகுப்படும். எனவே இந்த எண் மூன்றால் வகுப்படும். இந்த எண் மூன்றால் வகுப்படுமா? கடைசி மூன்று இலக்கம் மூன்றால் வகுப்படவில்லை எனில் அந்த எண் மூன்றால் வகுப்படாதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இது மூன்றால் வகுப்படுமா? ஒய்யா என்ன? கடைசி மூன்று இலக்கங்கள். So to check a given number is divisible by eight, you have to check whether the last three digits, last three digit is divisible by eight or not. The last three digits should be divisible by eight or not, you have to check. So this is also divisible by eight. கடைசி மூன்று இலக்கங்கள் எட்டால் வகுபடுமா? ஆமா, எட்டால் வகுபடும். ஐநூத்தி பன்னெண்டு இது எட்டால் வகுபடும், அதனால இது எட்டு. அடுத்து ஒன்பதால் வகுபடும். ஒரு நம்பர் எப்படி ஒன்பதால் வகுபடுமான்னு செக் பண்றதுக்கு, மூணால் வகுபடுமான்னு செக் பண்றதுக்கு என்ன பண்ணீங்க? எல்லா நம்பரையும் கூட்டி அந்த கூட்டுத்தொகை மூணால் வகுபடுமான்னு பாத்தீங்களா? மூணால் வகுப்படுறதுக்கு என்ன பண்ணீங்க? You add up all the digits, sum of all the digits. The sum must be divisible by three. அது மாதிரி ஒன்பதுக்கு ஒண்ணும் கிடையாது, எல்லாத்தையும் கூட்டி அந்த கூட்டுத்தொகை ஒன்பதால வகுப்படணும். இது ஒரு நம்பர், இந்த நம்பர் ஒன்பதால வகுப்படுமான்னு நான் செக் பண்ணணும். என்ன பண்ணணும்? எல்லா நம்பரையும் கூட்டுங்க, எல்லா டிஜிட்ஸையும் கூட்டுங்க, கூட்டுத்தொகை அது வந்து ஒன்பதால் வகுப்படுமான்னு பாருங்க.
என்ஐடி திருச்சியில அதர் ஸ்டேட் பசங்க ஜாயின் பண்ணும் அப்படின்னா ஜேஇ எக்ஸாம்ல முந்நூறுக்கு இருநூத்தி நாற்பது மார்க் மேல எடுத்திருக்கணும். இப்ப அதுவே தமிழ் பசங்களா இருந்தா முந்நூறுக்கு இருநூறு மார்க் கிட்ட எடுத்திருந்தா போதும். அதுவே தமிழ் பொண்ணுங்களுக்கு நூத்தி தொண்ணூறு மார்க் இருந்தாலே போதும். இருந்தாலுமே என்ஐடி திருச்சியில நம்ம பசங்களை விட அதர் ஸ்டேட் பசங்க தான் அதிகமா படிச்சிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த ஜேஇ எக்ஸாம் பத்தி நம்ம பசங்களுக்கு பெருசா அவேர்னஸ் இல்லை. சரி சார், எப்படி நான் ஜேஇ எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருநூறு மார்க் மேல வாங்கி என்ஐடி திருச்சியில ஜாயின் பண்றது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதுக்காக தான் வரப்போற சண்டே நான் உங்களுக்காக சிட்டில இருந்து ஒரு free NEET J E guidance program ஒன்று கண்டக்ட் பண்றேன். இந்த ப்ரோக்ராம்ல நீங்க எப்படி நீட் ஜேஇ எக்ஸாமை ஈஸியா கிராக் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் அண்ட் டெக்னிக்ஸ் இருக்கு அப்படிங்கிறத டீடைல்டா உங்களோட ஷேர் பண்ண போறேன். அது மட்டும் இல்லாம இந்த செஷன்ல அட்டன் பண்ண போற எல்லாருக்குமே தௌசண்ட் ருபீஸ் ஒர்த் ஆஃப் ஒரு இயர்லி பிளானர் அண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் டாக்குமெண்ட்டை ஷேர் பண்ண போறோம். இது கண்டிப்பா உங்களுடைய நீட் ஜேஇ எக்ஸாமை கிராக் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த செஷன் நீங்க மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணணும் அப்படின்னா உடனே கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஒர்க் ஷாப்ல சந்திக்கலாம்.
வாழ்க்கையில் வரும் சவால்கள் மற்றும் தடைகளால் தொந்தரவு அடைகிறீர்களா? இந்த சனிக்கிழமை மகாராஷ்டிராவில் உள்ள சனி சங்கனாப்பூர் கோவிலில் சனி தேவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த சிறப்பு வழிபாட்டை செய்யுங்கள். சூரியன் மற்றும் சாயா நிலவு தெய்வம் ஆகியோரின் மகனான சனிதேவன் நவகிரகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்தவர்களில் ஒருவராவார். ஜோதிடத்தின்படி ஒருவரின் ஜாதகத்தில் சனியின் நிலை மற்றும் இயக்கம் ஒருவரின் வாழ்க்கையை கணிசமாக பாதிக்கிறது. சனியின் எதிர்மறையான ஏழரை ஆண்டு காலம் சனிசதே சதி என்று அழைக்கப்படுகிறது. அதே சமயம் பத்தொன்பது ஆண்டு துன்ப காலம் மகாதசா என்று அழைக்கப்படுகிறது. சனிசதே சதி பொதுவாக அசுபமாக கருதப்படுகிறது மற்றும் ஒவ்வொன்றும் இரண்டரை ஆண்டுகள் கொண்ட மூன்று கட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டத்தில் ஒரு நபர் நிதி மற்றும் மன அழுத்தத்தை அனுபவிக்கலாம். இரண்டாம் கட்டம் மிகவும் சவாலானதாகும். இதில் உடல் நல கோளாறுகள் மற்றும் தவறான புரிதல்கள், தகராறுகள் ஏற்படலாம். அடுத்த கட்டம் மூன்றாவது கட்டமாகும். இதில் ஒரு நபர் சிறிய தடைகள் மற்றும் உடல் நல பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். இதேபோல் சனியின் பத்தொன்பது ஆண்டு மகாதச காலத்தில் ஒருவர் இதே போன்ற சவால்களை எதிர்கொள்ளலாம். சனிக்கிழமை சனி பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாக கருதப்படுவதால் சனியால் ஏற்படும் தொந்தரவுகளிலிருந்து விடுபட மிகவும் சாதகமான நாளாகும். வரும் சனிக்கிழமை மகாராஷ்டிராவில் உள்ள ஸ்ரீ சனி சங்கனாப்பூர் கோவிலில் நடைபெறும் சனி சதே சதிபீட சாந்தி மகா பூஜை, சனி தில்டெல் அபிஷேகம் மற்றும் மகாதசா சாந்தி மகா பூஜையில் ஆன்லைன் மூலம் பங்கேற்கும் வாய்ப்பினை ஸ்ரீ மந்திர் பூஜா சேவை அளிக்கிறது. இந்த பூஜையின் சடங்குகள் உங்கள் பெயர் மற்றும் கோத்திரத்தில் இந்த கோவிலின் அனுபவமிக்க பண்டிதர்களால் நிறைவேற்றப்படும். பூஜையை முன்பதிவு செய்த பிறகு பூஜை தொடங்குவதற்கு முன்பு புக்கிங் பக்கத்தில் தேவையான அனைத்து தகவல்களையும் காணலாம். பூஜை நிறைவுக்கு பிறகு பூஜை வீடியோ மற்றும் தெய்வீக ஆசீர்வாத பெட்டி உங்கள் பூஜை முன்பதிவின் ஒரு பகுதியாக கூடுதல் செலவில்லாமல் உங்களுக்கு அனுப்பப்படும். ஸ்ரீ மந்திர் பூஜா சேவை மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களால் நம்பப்படுகிறது. இன்றே உங்கள் புக்கிங்கை முன்பதிவு செய்யுங்கள், ஏனெனில் குறைந்த எண்ணிக்கையிலான இடங்கள் மட்டுமே உள்ளன.
Add all the digits. Verify whether the sum of all the digits is divisible by nine. கூட்டி பாருங்க, ஒய்யா என்ன இதுக்கு ஆன்சர்? இது ஒன்பதால் வகுபடுமா அப்படின்னா எஸ். Because இதை கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுத்தொகை ஒன்பதால் வகுப்படுது. ஏன்னா கூட்டினா ஐம்பத்தி நாலு வருது, ஐம்பத்தி நாலு வகுப்படும். அடுத்து பத்துக்கு நமக்கு தெரியும், ஜீரோல முடிஞ்சதுன்னா பத்துல வகுப்படும். பதினொன்னு கொஞ்சம் முக்கியமானது. பதினொன்னு டிவிசிபிலிட்டி ரூல் ஆஃப் லெவன்ங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். லெவன் லெவனை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, சரிங்களா? இந்த லெவன் அப்படிங்கிறது இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஒரு நம்பர் பதினொன்னால் வகுப்படுமா வகுப்படாதா அப்படிங்கிறது. லெவன் பார்க்கலாம். ஒரு நம்பர் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு நம்பர் இப்படி எழுதுறேன் சும்மா, ஏ பி சி டி இ, இது ஐந்து இலக்க எண். அப்ப ஐந்து இலக்கம் என்ன அப்படின்னா ஒன்று விட்டு ஒன்று உள்ள எண்களா எடுத்துக்கணும். ஏ எடுத்தீங்கன்னா அடுத்த இலக்கம் இப்படி எடுத்துக்கணும். அடுத்து பி டி எடுத்துக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நம்பர் நாலு ஆறு ஒன்பது, இங்க வந்து ஒரு எட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி இருக்கு? அப்போ ஒன்று விட்ட ஒன்று உள்ள எண்களா எடுங்க. நாலோட ஜோடி ஒன்பது, ஒன்பதோடுக்கு அப்புறம் எட்டு, அது மாதிரி ஆறு நாலு. இதையும் இதை கூட்டுங்க, இதையும் கூட்டுங்க. இந்த மூன்று நம்பரை கூட்டுங்க, இந்த இரண்டு நம்பரை கூட்டுங்க. இந்த நம்பரை கூட்டினீங்கன்னா ஆறு நாலும் பத்து, இந்த நம்பரை கூட்டினீங்கன்னா எட்டு நாலும் பன்னெண்டு, ஒன்பது இருபத்தி ஒண்ணு. இது ரெண்டுக்கு வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். இப்படி போட்டா வித்தியாசம் வித்தியாசமா என்னதுன்னா பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பரை கழிக்கணும், பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பரை கழிக்கணும். அப்ப இருபத்தொன்னுல இருந்து பத்தை கழிச்சீங்கன்னா இங்க என்ன வருது? பதினொன்னு வருது. இப்படி கழிக்கும் போது இந்த இடத்துல ஜீரோ வரலாம், பதினொன்னு வரலாம், இருபத்தி ரெண்டு வரலாம், முப்பத்தி மூணு வரலாம், அல்லது அதாவது ஜீரோ வரலாம் அல்லது பதினொன்னின் மடங்கு வரலாம். அப்படி வந்துச்சுன்னா இந்த நம்பர் பதினொன்னால் வகுப்படும்னு அர்த்தம். அதனால் இந்த நம்பர் பதினொன்னால் வகுப்படும். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம என்ன ஒரு ப்ராப்ளம் கொடுக்கும் கொடுக்கும்போது உங்களுக்கு புரியும்னா அஞ்சு டிஜிட்டா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எத்தனை டிஜிட்டா வேணாலும் இருக்கலாம். இங்க அஞ்சு டிஜிட்ஸ் இருந்தனால ஒரு பக்கம் மூணு, அடுத்த பக்கம் ரெண்டு, ஆறு டிஜிட்டா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். நோட் பண்ணிட்டீங்களா? இப்ப பாருங்க, ஒரு நம்பர் தரேன். இந்த எண் பதினொன்னால் வகுப்படுமா? இந்த எண் பதினொன்னால் வகுப்படுமா? செக் பண்ணி பார்க்கணும். ஆறு ஆறு ஆறு, ஒன்று விட்ட ஒன்று எண்களா எடுக்கணும். Take alternate digits, take alternate digits. இங்க நாலு ரெண்டு ஒன்பது, இதை கூட்டுங்க, இதை கூட்டுங்க, இதை கூட்டிங்கன்னா ஃபோர் பிளஸ் டூ சிக்ஸ், ஒன்பது ஆறு பதினஞ்சு. இதை கூட்டிங்க ஆறு ஆறு பன்னெண்டு மூணு பதினஞ்சு. அப்ப ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் பாருங்க, டிஃபரன்ஸ் வந்து ஜீரோ வருது. தேர்ஃபோர் this number, இந்த டிஃபரன்ஸ் வந்து ஜீரோ வரலாம் அல்லது எனி மல்டிபிள் ஆஃப் லெவன். புரிஞ்சுக்க, ஜீரோ மட்டும் தான் வரணும்னு அவசியம் கிடையாது. லெவன் வரலாம், டுவெண்ட்டி டூ வரலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பதினொன்னால் வகுப்படும் அப்படின்னு அர்த்தம். ஸோ கடைசியா ஒரு ப்ராப்ளம் பார்க்கலாம். இப்பெல்லாம் கான்செப்ட் ப்ராப்ளம், அப்புறம் நிறைய ப்ராப்ளம்ஸ் நிறைய பார்ப்போம். நம்ம செஷன்ஸ் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். கான்செப்ட்ஸ்லாம் முடிச்ச பின்னாடி ஒவ்வொரு டாபிக்ல இருந்து நிறைய ப்ராப்ளம், ஏபி ஜிபியா இருக்கட்டும், நம்பர் சிம்பிளிஃபிகேஷன்ஸ் ஒவ்வொரு டாபிக்கும் நிறைய ப்ராப்ளம் எக்ஸாம்ல கேட்ட டைப், கேட்க போற டைப் எல்லாமே. சிலபஸ்ல கம்ப்ளீட்டா சுத்தமா ரிவைஸ் பண்ணாத ஒரே டாபிக் எது அப்படின்னா குரூப் டூலையும் குரூப் ஃபோர்லையும் குரூப் ஒன்லையும் எல்லாத்துலயும் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது என்னன்னா ஜென்ரல் மென்டல் எபிலிட்டி தான். மற்ற எல்லாத்தையுமே சேஞ்சஸ், மைனர் சேஞ்சஸோ மேஜர் சேஞ்சஸோ பண்ணியிருக்கிறாங்க. எழுதிக்கங்க, கீழ்கண்ட எண்களில் எது பதினொன்னால் வகுபடும்? Which one of the following number is divisible by eleven? Which one of the following number is divisible by eleven? கீழ்கண்ட எண்களில் எது பதினொன்னால் வகுபடும்? எழுதிக்கங்க. Which one of the following number is divisible by eleven? அல்லது which one of the following number is a multiple of eleven? கீழ்கண்ட எண்களில் எது பதினொன்னின் மடங்கு? எப்படி வேணாலும் கேட்கலாம். பதினொன்னின் மடங்குன்னு கேட்கலாம், அல்லது பதினொன்னால் வகுபடும்னு கேட்கலாம். பாருங்க, அஞ்சு நாலு ஆறு, அஞ்சு நாலு ஆறு கூட்டினீங்கன்னா பதினஞ்சு வருது. இதையும் இதையும் கூட்டினீங்கன்னா பதிமூணு வருது. அப்போ டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் வருது. ஒன்று ஜீரோ வரணும், இல்லைன்னா பதினொன்று இருபத்தி ரெண்டு வரணும். சரி, இது வரல. அதே மாதிரி இதையும் செக் பண்ணி பாருங்க, வராது. இது வரும். எப்படின்னா ஆறு மூணு ஒன்பது ஆறு பதினஞ்சு, நாலு ரெண்டும் ஆறு, ஆறு ஒன்பதும் பதினஞ்சு. So therefore the answer is B is the answer. சியும் டியும் கிடையாது, நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதோட டிஃபரன்ஸ் வந்து அந்த ஆல்டர்னேட் நம்பர்ஸ் எடுத்த டிஃபரன்ஸ் வந்து மல்டிபிள் ஆஃப் லெவனா இருக்கணும் அல்லது ஜீரோவா இருக்கலாம்.
ரிலையன்ஸ் டிஜிட்டல் உங்களுக்காக கொண்டு வருகிறது டிஜிட்டல் டிஸ்கவுண்ட் டேஸ். ஏப்ரல் அஞ்சு முதல் இருபது வரை முக்கிய வங்கி கார்டுகள் மற்றும் பேப்பர் பைனான்சஸில் இருபத்தி ஐயாயிரம் வரை தள்ளுபடி பெறுங்கள். இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள். உடனே உங்களுக்கு அருகிலுள்ள ரிலையன்ஸ் டிஜிட்டலுக்கு செல்லுங்கள்.